வணக்கம். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் பகுதி ஏழு. பரத்வாசர் ஆள்வதை விட்டு காட்டுக்கு வந்தது ஏன் என்றார். மாள்வதற்கு வழி தேடி வந்துள்ளேன். முறை தவறி எனக்கு தந்த ஆட்சியை நிறைமனத்தோடு ராமன் ஏற்றுக்கொள்ள வேண்டுவதற்காக வந்தேன். அவன் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் யான் மாள்வது உறுதி என்றான் பரதன். முனிவர் மனம் குளிர்ந்தது. சேனையையும் மற்றவர்களையும் வரவேற்று உபசரித்தார். அன்று இரவு அவர்கள் அங்கு தங்கியிருந்தனர். பொழுது விடிந்ததும் மறுநாள் பாலைவன வழியை கடந்து அனைவரும் சித்திரக்கூடம் நோக்கி சென்றனர். சேய்மையிலேயே பரதன் சேனையோடு வருவதை இலக்குவன் கண்டான். அவன் மீது ஆத்திரம் கொண்டான். குகனைப் போலவே அவனும் பரதன் படை கொண்டு தாக்க வந்திருக்கிறான் என்று தவறாய் நினைத்தான். அவனை ஆற்றுவது ராமனுக்கு அரும்பாடாயிற்று. நம் குலத்து உதித்தவர் இதுவரை தவறே செய்ததில்லை, அறம் நெகிழ்ந்ததில்லை. பரதன் நீதி நெறியினின்று நிலை குலையான். அவன் இங்கு வருவது ஆட்சியை தரவே தவிர மாட்சிமை நீங்கி போரை தொடுக்க அல்ல என்று விளக்கினான். படையை நிறுத்திவிட்டு பரதனும் தன் தம்பி சத்துருக்கனோடு முந்திச் சென்றான். இறந்த தந்தையை எதிர்கண்டது போல பரதன் ராமனை சந்தித்தான். அறத்தை நினைத்தாய் இல்லை, அருளையும் நீத்தாய், முறைமையை துறந்தாய் என்று கூறி ராமன் அடிகளில் விழுந்து வணங்கினான். அறத்தை தழுவியது போல ராமன் பரதனை தழுவினான். அவன் புனைந்த வேடத்தை பன்முறை நோக்கினான். துயருற்ற நிலையில் அயர்ச்சி கொண்டுள்ளாய், தந்தை வலியனோ என்று கேட்டான். நின் பிரிவென்னும் துயரினால் மெய்யை காக்க வேண்டி தன் மெய்யை விட்டு அவன் மேல் உலகம் சென்று விட்டான் என்றான் பரதன். விண்ணிடை அடைந்தனன் என்ற சொல் புன்னிடை நுழைந்த வேல் போல் செவி புகு முன்னர் கண்ணும் மனமும் சுழல மண்ணிடை விழுந்தான் ராமன். இடியேறு உண்ட நாகம் போல உணர்வு நீங்கினான். ராமன் மனங்கலங்கி பலவாறு புலம்பினான். நந்தா விளக்கணைய நாயகனே, தனியறத்தின் தாயே, அருள்நிலையே, எந்தாய், பகை மன்னருக்கு சிங்க ஏறு போன்றவனே, நீ இறந்தனையே, இனி வாய்மைக்கு யார் இருக்கிறார்கள்? ஆட்சி தலைமை இறக்கி வைத்துவிட்டு நீ விரும்பிய ஓய்வு இதுதானா? இதுதானா நீ செய்ய நினைத்த தவம் என்று கதறினான். ராமனை வசிட்டர் தேற்றத் தொடங்கினார். பரத்வாசரும் மற்றைய முனிவர்களும் அமைச்சர்களும் அரசர்களும் சேனைகளும் வந்து சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் கூறிய ஆறுதல் மொழிகள் அவலத்தை தணித்தன. அவர்கள் இறுதி கடனை அவன் செய்கையால் செய்ய வேண்டினர். ராமன் புனலிடை மூழ்கினான். சடங்கின்படி தர்ப்பண நீரை எடுத்து விட்டான். பின் பர்ணசாலைக்கு சென்றான். உடன் சென்ற பரதன் சீதையின் கால்களில் விழுந்து அரற்றினான். சீதை அவனை எடுத்து ஆற்றினாள். நாயகன் என் நெடிய பிரிவினால் துஞ்சினான் என்று சீதைக்கு ராமன் உரைத்தான். அவள் நெஞ்சு திடுக்கிட்டது.
நடுங்கினாள். கண்களில் நீர் வழிந்தது. காட்டுக்கு சென்ற போதும் துயரமடையாத சீதை தசரதன் இறப்புக்கு மிகவும் வருந்தினாள். அவளை முனி பத்தினிகள் கங்கையில் முழுக வைத்து தேற்றி துயரம் நீக்கி ராமனிடம் சேர்ப்பித்தனர். தந்தை செய்த தவறும் தாய் செய்த கேடும் நீ ஆட்சி ஏற்றால் மாறும் என்றான் பரதன். முறை தவறியது என்று குறைபடாதே. குறவர் பணி இது. ஆட்சி உனக்கு மாட்சி தரும். தவம் எனக்கு தக்கது என்றான் ராமன். சட்டம் பேசுகிறாய், பேச்சுக்கு ஒப்புக்கொள்கிறேன். நீ பிறந்த பூமி எனக்கால உரிமை உடையது என்கிறாய். அது என்னுடையதுதான், அதை உனக்கு வழங்குகிறேன். மன்னா, நீ மகுடம் சூடுக என்றான் பரதன். நீ அறிவாளி, என்னை மடக்கிவிட்டாய். ஆட்சியை ஏற்கிறேன். தந்தை எனக்கு இட்ட கட்டளை நான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்ய வேண்டும் என்பது. தாளிருஞ் சடைகள் தாங்கி கடுந்தவம் மேற்கொண்டு பூமி வெங்கானம் நன்னி புண்ணிய நதிகள் ஆடி திரும்பி வருக என்ற சொல் என்ன ஆகும்? பதினான்கு ஆண்டுகள் பொறுத்துக்கொள். அதுவரை என் கட்டளை ஏற்று அரசு ஆழ்வாய். இது நான் உனக்கிடும் ஆணை, மறுக்காதே என்றான் ராமன். வசிட்டர் ராமன் ஆட்சியை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினார். சூரிய குலத்து மன்னர்கள் முறை பிறழ்ந்தது இல்லை. மேலும் நான் தந்தையைப் போல மதிக்கத்தக்கவன். ஆசான் ஆசான் சொல்லை தட்டாதே. யான் இடும் ஆணையை ஏற்று உனக்குரிய நாட்டை பாதுகாப்பாய் என்று கூறி தன்னை தாழ்த்தி கொண்டார். அம்முனிவரை தொழுது, அறிஞரே, ஒரு செயலை செய்வதற்காக ஒப்புக்கொண்ட பின் அதனை கைவிடுவது அறமாகுமா? தாயும் தந்தையும் இட்ட கட்டளைகளை மேற்கொள்ளாத அற்பனாக நான் வாழேன். அவர்கள் இட்ட பணியை தாங்கி செயலாற்றும் போது வேறு விதமாக மாற்ற முனைவது நீதியாய்ப்படவில்லை. முறை தவறி நான் ஆட்சியை கைவிடுகிறேன் என்று சொல்கிறீர். நீங்கள் முறை தவறி உரை செய்வதுதான் வியப்பாக உள்ளது என்றான் ராமன். முனிவன் உரைத்தும் அவன் ஏற்கவில்லை என்பதை அறிந்த பரதன் முடிவாக தன் கருத்தை கூறினான். அப்படியானால் நாட்டை ஆள்பவர் ஆளட்டும், நான் காட்டை மேவுதல் உறுதி என்றான். அது என் உரிமை, இதை யாரும் தடுக்க முடியாது என்று பரதன் உறுதியாக நின்றான். வானவரும் என்ன ஆகுமோ என்று அஞ்சினர். தெய்வ திருவுளமும் அங்கு கூடியிருந்தவர் கருத்தும் பரதன் ஆட்சியை ஏற்று நடத்துவதே தக்கது என்ற முடிவுக்கு வந்தனர். மறுபடியும் ராமன் பரதனை அன்புடன் கேட்டுக்கொண்டான். என் ஆணையால் பாரினை ஆள்க என்றான். குறிப்பிட்ட ஆண்டுகள் பதினான்கு முடிந்ததும் நீ அங்கு வந்து சேர வேண்டும். ஒரு நாள் தாமதமானாலும் நெருப்பில் விழுந்து உயிர் துறப்பேன் என்றான் பரதன். ராமன் உறுதிமொழி தந்தான். அதற்கு மேல் பேச முடியாமல் நின் திருவடி நிலைகளை ஈக என்று கேட்டான். ராமன் தன் பாதுகைகள் இரண்டையும் அவனுக்கு தந்தான். பரதன் அழுத வண்ணம் பாதுகை இரண்டையும் தரையில் வைத்து வணங்கினான். மணிமுடிகளாய் அவற்றை தலையில் தாங்கிக் கொண்டான். பரதன் அயோத்திக்கு அடியெடுத்து வைக்கவில்லை. கங்கையை கடந்து கோசல நாட்டின் தென் எல்லையில் இருந்த நந்தியம்பதியை அடைந்தான். சிம்மாசனத்தில் ராமன் திருவடி நிலைகள் இடம்பெற்றன.
அவற்றை வணங்கி வழிபட்டு ராமன் ஆட்சியை பரதன் அங்கிருந்து நடத்தினான். சித்திரக்கூடத்தில் மேலும் தொடர்ந்து தங்கியிருந்தால் அயோத்தி மாந்தர் வந்து வருந்துவர் என்பதால் தானும் தம்பியும் தையலுமாக தென் திசை நோக்கி சென்றான் ராமன். இத்துடன் அயோத்தியா காண்டம் முடிவடைந்தது. அடுத்து ஆரண்ய காண்டம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.